மிகவும் அற்புதமான பரிசை நான் உனக்கு கொடுத்து மகிழ்விக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய கடமைகளை சிறிதும் புறக்கணிக்காமல் பாடுபட்டு செய்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கவனம் அதிகமாக இருந்து கொண்டு வருகின்றது. ஒரு சிலரை பேணி பாதுகாப்பாக வைக்கவும், ஒரு சிலருடைய வாழ்க்கையை நலமாக மாற்றுவதற்காகவும் நீ பாடாய்படுகின்றாய். பிறர் நலமாக வாழ்வதற்காக நீ உன்னுடைய உழைப்பை பெருமளவு கொடுக்கின்றாய். அவர்கள் உன்னை எப்படி நினைத்தாலும் சரி, அவர்களும் நலமாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற இந்த நினைவு என்னை உன்னுள் இன்னும் ஈர்த்து வைத்திருக்கின்றது. உன்னுடைய சில நல்ல குணங்களுக்காக பல நல்ல விஷயங்களையெல்லாம் பரிசாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய கரம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை வந்து அடையும். என்னுடைய பார்வையில் நீ மிகவும் அற்புதமான குழந்தையாய் இப்பொழுது மாறிக்கொண்டு வருகின்றாய். அநேக ஞானிகள் இருந்தும் என்னை உன்னுடைய குருவாக தேர்ந்தெடுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமானது நிச்சயம் பெருக்கெடுக்கும். கடந்து வந்த விஷயங்கள் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எத்தனை துன்பத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று அறிவேன். அத்தனை துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய வழியை இப்பொழுது நீ பெறுவாய். என் அன்பு குழந்தையாகிய நீ எனக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வணங்கி வருகின்றாய் என்று அறிந்திருக்கின்றேன். எத்தகைய பண்பு உள்ளவர் பாபா என்பதை அறிந்து என்னை முழு நிறைவாக வணங்கி வரும் உனக்கு கடப்பதற்கு மிகவும் கடினமான பாதைகளை எல்லாம் நான் சுலபமாக்குவேன். சாந்தியையும் மன அமைதியையும் அணிகலன்களாக நீ பெறுவாய். என் அன்பு குழந்தையாகிய நீ இவ்வளவு ஈடுபாட்டோடு என்னை மனதிற்குள் வணங்கி கொண்டிருக்கும் பொழுது எல்லையில்லாத மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனம் கண்ணாடி போல எனக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது. எந்தெந்த நினைவுகளால் நீ பீடிக்கப்பட்டிருக்கின்றாய், எந்தெந்த நினைவுகளால் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய், எது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்று கண்ணாடி போல உன்னுடைய மனம் எனக்கு வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. எதையும் நீ என்னிடம் மறைத்து வைத்தது இல்லை. மனமுருகி அத்தனையையும் என்னிடம் கொட்டி தீர்த்து விட்டாய். இனியும் உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்படி கஷ்டப்படுத்த மாட்டேன். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். ஆழ்ந்த கடலையொப்ப உன்னுடைய மனமும் அமைதியாக மாறும். இதுதான் என்னுடைய இருப்பிடம் என்று எதையும் தீர்மானிக்க முடியாத அளவிற்கு எல்லா இடங்களிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட நான் உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்து இருந்து என்னுடைய ஆசீர்வாதங்களை என்றென்றும் கொடுப்பேன். நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்ற இந்த பரிசு என்னவென்று தெரியுமா?
அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றாய் அல்லவா? என் மீது நீ வைத்திருக்கும் அந்த பக்தியின் பரிசு, நான் உன் மீது வைத்திருக்கும் அந்த அன்பிற்கான பரிசு. அநேக இடங்களில் நீ என்னை நினைப்பதையும் நான் உன்னை நினைப்பதையும் இறைவன் கவனித்து கொண்டிருக்கின்றான். என்னுடைய தர்பாரில் நீ மிகவும் சிறப்பான இடத்தில் இருக்கின்றாய். எப்பொழுதும் என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்ற குழந்தையாக நீ இருப்பதால் இந்த அன்பு பரிசு உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் கஷ்டங்களை எல்லாம் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய அற்புத பரிசுதான் அது. உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு சுத்தமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நான் நிரந்தரமாக அந்த இடத்தில் தங்கி விடுவேன். என்னுடைய தரிசனம் ஒன்றினாலேயே அநேக பலன்களை அநேகர் பெற்றிருக்கின்றார்கள். இணையற்ற மகிழ்ச்சியை, ஈடற்ற மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நான் மிகையாக தரப்போகின்றேன். எல்லா வருடங்கள் போலவும் இந்த வருடம் உன் வாழ்க்கையில் இருக்கப் போவது இல்லை. இது மிகவும் சிறப்பான வருடம். உன் வாழ்விற்கு வசந்தத்தையும் உன் வாழ்நாளைக்கு நல்ல இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதன் தொடக்கத்திலேயே இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அற்புத பரிசானது என்றென்றும் உன் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இரவும் பகலும் தொடர்ந்து என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இரவும் பகலும் தொடர்ந்து இன்பமும் நிலைத்து நிற்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் பூர்த்தியாவதையும், எந்த இடத்தின் கதவுகள் அடைபட்டு இருந்ததோ அந்த இடத்தின் கதவுகள் இப்பொழுது திறப்பதையும் நீ நன்றாக உணர்ந்து கொள்வாய். சிறிது கவனம் என் மீது செலுத்தினால் போதும், உன் வாழ்நாள் முழுக்க உன் வாழ்க்கையின் மீது கவனத்தை நான் செலுத்துவேன். உன் கையில் இருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அது உன்னை விட்டு சென்றால் சற்று நீ அமைதி கொள்ள வேண்டும். எதற்காக இந்த விஷயம் நடக்கின்றது என்பதை சிந்திப்பதை காட்டிலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கின்றது என்பதை சிந்தனையில் வைத்து அடுத்த வேலையை பார்க்க செல்ல வேண்டும். இது கைவிட்டு சென்று விட்டதே, அது கைவிட்டு சென்று விட்டதே என்று கஷ்டப்பட்டு கொண்டு அந்த நேரத்தை வீணடிக்காமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது நம்மை விட்டு விலகி இருக்கின்றது, நல்ல நேரம் வரும்பொழுது தானாக வந்து சேரும் என்று நம்பிக்கை கொண்டு உன் அன்றாட வேலைகளை நீ கவனம் கொண்டு செய்ய முன்வர வேண்டும். இழந்ததை நினைத்து வருத்தப்படுவதையும் சென்றதை நினைத்து புலம்புவதையும் விட்டுவிட்டாலே உன்னுடைய மனபாரம் பாதி குறைந்துவிடும். எது நம்மை தேடி வருகின்றதோ அதுதான் நலம் நிறைந்ததாக இருக்கும். நாம் தேடி தேடி சென்று ஒரு சில விஷயங்களை விடாப்படியாக துரத்தி போய் பிடிக்கும் பொழுது அது சில நிலைப்பாடான மகிழ்ச்சியை கொடுப்பது இல்லை. நம்மை தேடுகின்ற வருகின்ற விஷயங்கள் தான் நமக்கு நிலையான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விலகி விலகி செல்வதை ஓடி ஓடி பிடித்து தன் வசம் வைத்து கொள்ள விரும்புவது என்பது நிலையற்றதாகும். எந்த விஷயங்களெல்லாம் உன்னை விட்டு சென்றதாகவும் உனக்கு கிடைக்கவில்லை என்றும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை இப்பொழுது என் அன்பு பரிசாக உனக்கு நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ எதையும் தேடி செல்ல வேண்டியது இல்லை. உன்னை தேடி தானாக அனைத்தும் வரும். நீ விரும்பிய அனைத்தும் உன்னிடம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கப்படும். அதற்கான நல்ல காலத்தில் தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். என்னை நினைவு கூர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் என் நேரமும் இருக்கும். உன்னுடைய மதிக்கு எல்லா ஆற்றலையும் சிறப்பாக நீ செய்யக்கூடிய வழிமுறைகளையும் நான் உனக்கு கற்பிப்பேன். எதை நீ பெற வேண்டுமோ அதற்கான ஞானத்தை நான் உனக்கு கொடுப்பேன். எது சரி எது தவறு என்கின்ற ஞானத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்ல முன்னேற்றத்தை காண வழிவகையும் செய்து கொண்டே இருப்பேன். பாபாவினுடைய நினைவு உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமாக இருந்து கொண்டிருப்பதால் இன்பமும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஏராளமாக இருக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ எந்த அளவிற்கு அன்பை என் மீது செலுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு கவனிப்பையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் செலுத்துவேன். பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில் உருவெடுக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. வேப்ப மரத்தில் இரு அடியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்புகளை எல்லாம் எடுத்து இன்பத்தை பரிசாக கொடுக்க வந்திருக்கின்றேன். இனியும் கஷ்டங்கள் உன்னை துரத்தாது. இன்பங்கள் உன்னை சூழ நலமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.